Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலவேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் உள்ளத்தை அறிந்தவராயிருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் காண்கிறார். காரணம், கர்த்தர் நம் உள்ளத்தை கவனிக்கிறவர், பிரச்சனைகளை கவனிக்கிறவர், நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர், நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து நடத்துகிறவர். அல்லேலூயா. இந்த காலவேளையிலே சோர்ந்து போகாதிருங்கள். உள் உங்கள் உள்ளம் கலங்காதிருப்பதாக. காரணம், கர்த்தர் சூழ்நிலையை மாற்றுவார். உங்களுடைய காரியங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை குறித்தும் உங்களுடைய சூழ்நிலை குறித்தும் நீங்கள் ஒருபோதும் கலங்காதிருங்கள். காரியங்களை கர்த்தர் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். உங்களை குறித்ததான திட்டத்தை தேவன் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். உங்களை கரம் பிடித்திருக்கிறவர் கடைசி வரை நடத்த வல்லவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். அல்லேலூயா. பிரியமாக்கிக் கொள்ளபடி தேவன் நமக்கு பிரியமாய், தேவன் நம்மை அவருக்கு பிரியமாய் மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், பிள்ளைகள், உங்கள் காரியம் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் மாத்திரமல்ல, உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து இதுவரை நடத்தினவர் இனி நடத்துவார், கைவிடவே மாட்டார். ஒருவேளை நீங்கள் கைவிடப்பட்டு மனம் நொந்த ஸ்திரீயை போல இருந்தால், வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட உங்களை தேவன் அழைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் கைவிடப்பட்டிருக்கிற ஒரு நிலைமை, கணவனாலே, மனைவியாலே, குடும்பத்தாலே, பிள்ளைகளாலே, சொந்த பந்தங்களாலே, நம்பினவர்களாலே, சார்ந்து கொண்டவர்களாலே, அன்பு கூர்ந்தவர்களாலே, எப்பொழுதும் நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி எல்லா நிலையிலும் நம்மோடு கூட இருந்தவர்களாலே கைவிடப்பட்டிருக்கிற நிலைமை நல்லது. காரணம், அப்பொழுதுதான் கர்த்தர் யார் என்பதை நாம் அறிய முடியும். கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பதை உணர முடியும். கர்த்தர் நம்மை கைவிடாதிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். யார் கைவிட்டாலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை குறித்த தேவ திட்டத்துக்கு தடையா இருக்கிறதை எல்லாம் விலக்கி கர்த்தர் உங்களுக்கு காரியங்களை நடப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் சங்கீதத்திலே நாம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று. அவர்களுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் தாழ்த்தினார். சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள். அந்த நேரத்திலே தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அது மாத்திரமல்ல, நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே அவர் அப்பொழுது தங்கள் ஆபத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, எல்லா விதத்திலும் கர்த்தரே நம்மை நடத்துகிறதை வேதம் சொல்லுகிறது. அவரை சார்ந்து கொள்ள, அவரை நம்பி இருக்க, விசுவாசிக்க சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், கைவிடப்பட்ட நிலைமை வந்தாலும் கர்த்தர் கைவிட மாட்டார். சிங்க கெபியிலே தானியேலை போட்ட பொழுது ஒருவருமே அவனுக்கு கை கொடுக்கவில்லை. ஆனால் தேவன் கைவிடாமல் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களை கைவிடாமல் நடத்துவார். ஆகவே கர்த்தரை நம்பியிருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். எல்லா நிலையிலும் கர்த்தர் கைவிட மாட்டார் என்று விசுவாசிக்கிறீர்களா? இப்பொழுது ஜெபிப்போம். பரலோக பிதாவே, கைவிடாத தேவனே, ஆபத்துகளிலே, பொல்லாப்புகளிலே, இக்கட்டுகளிலே, நெருக்கங்களிலே இப்பொழுது உம்மை நம்பி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் வனாந்திரத்திலும் கைவிடவில்லை என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆபத்துகளிலே, இக்கட்டுகளிலே ஆண்டவரே, சிங்கத்தின் வாயிலிருந்தும் கர்த்தாவே நீர் தாமே விடுவிக்கிற கர்த்தர். சத்துருக்களுக்கு மத்தியிலே, பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு மத்தியிலே கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற, இப்பொழுது வியாதி படுக்கையில கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற, கடன் பிரச்சனையின் மத்தியில கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற, ஒரு ஆதரவும் இல்லை என்று எல்லாராலும் கைவிடப்பட்டு தனித்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தொடும், கரத்தை பிடித்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொல்லி திடப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுது ஒரு தைரியம் வரட்டும், இப்பொழுது ஒரு பலன் வரட்டும், இப்பொழுது ஒரு சுகம் வரட்டும், இப்பொழுது ஒரு ஆசீர்வாதம் வரட்டும், இப்பொழுது தடை நீங்கட்டும், இப்பொழுது குழப்பங்கள், தேவையில்லாத ஆண்டவரே போராட்டங்கள், மன பயங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு போகட்டும். நீர் கைவிடவே மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஓடட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடையட்டும். பிள்ளைகளை குறித்த கவலை ஆண்டவரே, கணவனை குறித்த, மனைவி குறித்த ஆண்டவரே கவலை, பாரம், நெருக்கம், வேதனைகள், கடன் பாரங்களை குறித்த கவலை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தர் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையிலே வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கைவிட மாட்டார். அவரையே நம்பியிருப்போம்.